வெட்டி விட்டணும் கரண்ட் வேறு. என்ன பிள்ளையா இருக்கும்? அப்படி இழுத்து இழுத்து அந்த குத்தியோட கட்டணும். கட்டினா கொஞ்சம் நிமிர பார்க்கும். இல்லை, வீலுக்குள்ள வந்து ஒரு சத்தம் கொண்டு வரும் பாருங்க. கொஞ்சம் இந்த கெட்டு வலை வந்து கொஞ்சம் தட்டி விடணும். தட்டி ஆக்கி விட்டால் தான் இது வந்து கொஞ்சம் மேலால் கெட்டறிஞ்சு வளருவேன். இதுக்குள்ள வர நட ஓட்டை வந்து சிலது வந்து வித்தியாசப்படும். இந்தா இது கீழே ஆயில் சீல். இந்த ஆயில் சீல் போனபடியால் தான் இந்த ஆயில் வந்து வந்து கொண்டு இருக்கு. இதால் இதை பார்த்துட்டு பேசாதீங்கோ, ஆனால் ஒன்றும் செய்யலாது. நிற்கிறப்ப அந்தந்த வேலையிலே அந்தந்த நேரம் செய்திடணும். மேலே கரண்ட் வேர். நான் சொன்னேன் தானே கொஞ்சம் பாரதூரமான வேலான்ட்டு. அனைவருக்கும் வணக்கம், நான் சுமன். அதாவது வந்து இன்றைக்கி எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான். இன்றைக்கி வந்து சனிக்கிழமை. அப்போ இவங்களுக்கு வந்து ஸ்கூல் இல்லை, விடிய காலம் வேலைக்கே வீட்டில் இருக்கிற வேலையில் கொஞ்சம் செய்யணும்னு சொல்லியிருந்தேன். காரணம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து இனி 25ஆம் தேதி வந்து கிறிஸ்மஸ். என்ன 25 இல்லை, 25ஆம் தேதி வந்து கிறிஸ்மஸ் வருது. அப்போ அதனடியால் ஒரு சில சேச்காரர் உறவுகள் எல்லாருமே வருவாங்க. அப்போ வீடை வந்து நாங்கள் ஃபுல்லாக சுத்தம் பண்ணி கண்டிப்பாக வச்சிருக்க வேணும். ஏன்னா அதனடியால் நாங்கள் வந்து இவ்வளோ காலமும் வச்சிருந்த பூங்கன்றுகள் அது எல்லாமே வந்து பார்த்துருப்பீங்க. இப்போதைக்கு அந்த பூங்கன்றுகள் எனக்கு காட்டுற அளவுக்கு இல்லை. நீங்கள் கொஞ்சம் வளர்ந்து வந்த அப்புறம் தான் அதை நான் வந்து காட்டுவேன் எப்படி என்ற மாதிரி. ஏன்னா மார்கழி மாதத்தோடு இந்த மழைக்குள்ளே வைக்கணும்னு சொல்லி நான் வச்சுருந்தேன் நான். அப்போ அதே மாதிரி இங்கே பின்பக்கமும் வந்து கொஞ்சம் சுத்தம் பண்ணுற வெளியில் கிடக்குது. முன்னுக்கும் வந்து அந்த மதிலோட இருக்கிற புல்லுகள் எல்லாம் வந்து இப்போ எல்லா இடமும் பார்த்தா எல்லோரும் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. விடிய காலம் மேலே சரி, பின்னேரத்துலேயும் சரி, இப்போ இனி பொங்கல் வரும் அப்படின்றது மாதிரி வீடுகளை சுத்தம் பண்ணணும், முன்னுக்கு இருக்க புல்வெளியெல்லாம் சரியாக்கணும்னு சொல்லி வேலியில் இறக்கியா செய்யணுமெண்டு எல்லாத்தையுமே வந்து செய்ய வழுக்கிட்டுருவாங்க. அதே மாதிரி தான் நானும் வந்து எங்கள்கிட்ட இருக்கிற வீட்டு வேலையில் நிற்கிற நேரம், அதாச்சும் வந்து வேலை இல்லாமல் நிற்கிற நேரம் தான் இதுவரை வந்து செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். வேலை இல்லாமல் இருந்து வேலை டைமுக்கு போயிட்டுன்னு சொன்னால் இதெல்லாம் செய்யலாம். அப்போ இது அப்படியே மறுபடியும் குப்பத்தனமாக ஆயிடும். அப்போ அதனடியால் நாங்கள் இதுவரை வந்து சுத்தப்படுத்த வேணும். ஓகே, அதுக்கு முன்னாடி எங்களுடைய வீடியோக்கு வந்து ஃபஸ்ட் டைம் வாரீங்கண்டா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு தர ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்குமென்றதை நம்புகிறேன். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நித்திய அலியானி. இந்த நித்திய அலியானி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆக ஒரு என்னென்னு சொல்கிறது குடையாக வளர்ந்து கொண்டிருக்குது இல்லாமட்டத்தோட. அப்போ இதை நாம் வந்து கொஞ்சம் இந்த கெட்டு வலை வந்து கொஞ்சம் தட்டி விடணும். தட்டி ஆக்கி விட்டால் தான் இது வந்து கொஞ்சம் மேலால் கெட்டறிஞ்சு வளருவார். இதெல்லாம் மழை டைம்லாம் வெட்டுறது. மழைக்கெல்லாம் அங்கே இங்கேன்னு திரிஞ்சதும் பார்த்துருப்பீங்க. சும்மான்றது வீட்டிலேருந்து இருக்கிறேன்.
ஆனா அதே வடிவா தானே இருக்கும்.
இடைஞ்சில இல்லை இடம் காமிச்சியா.
இப்போ வந்து பார்த்துருப்பீங்க, இதை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விளங்கும் எவ்வளோ ஒரு இதாக இருக்குன்ற. அப்போ அதனடியால் தான் இதை வந்து நான் இதை இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு இப்படி நிற்கிற படாரா நிற்கிற மரத்தை மேலால் போகக்கூடிய மாதிரி கொஞ்சம் குடையாக வெட்டி போட்டு உங்களுக்கு காட்டுறேன். அதே மாதிரி நீட்டாக வெட்ட வேணும். ஓகே, வெட்டிட்டு காட்டுறேன் பாருங்க. ஓகே பாருங்க, மரம் வந்து அப்படி வெட்டியாச்சு. அதாவது வந்து வெட்டினான்னு சொன்னால் என்ன, ஃபுல்லாக இப்போ தான் நீட்டாக இருக்குது. இப்படியே வளர்ந்து கொண்டு போகணுமாக. அதுதான். இனி இது மட்டுமன்று இல்லை, பெரிய ஒரு இடைஞ்சலான ஒரு வேலை கிடக்கு. அது உண்மையிலேயே கொஞ்சம் பாரதூரமான வேலை, தனியாக செய்ய இயலாது. அப்படி இருந்தும் செய்கிறதுக்கு ட்ரை பண்ண போகிறேன். அதையும் வந்து பார்ப்போம். உங்களுக்கு இன்னும் ஒரு முக்கியமான ஒரு வேலை இல்லைன்னு இதெல்லாம் என்னென்னு சொல்ல, இது முடிஞ்சது. அது ஆக முக்கியம். அது எங்களுக்கு பெரிய ஒரு இடைஞ்சலை கொடுத்து கொண்டிருக்குது. அதை இப்போ காட்டுறேன் உங்களுக்கு பாருங்க. இது வந்து நிறைய பேர் தான் செய்ய வேண்டிய வேலை, ஆனால் தனியாக செய்ய போகிறேன், பார்ப்போம். ஓகே, அப்படியே பாருங்க. அதாவது வந்து இந்த தென்னை வந்து என்னென்னு சொல்கிறது, இப்போ இந்த தென்னை வந்து இப்படியே ஒரு ஒரு கோணலாக வளைஞ்சு கொண்டு போகுது. அப்போ இது வளைஞ்சு கொண்டு வருமென்னு சொன்னால் இந்த தென்னை வந்து நாளைக்கு வளர்ந்து கொண்டு வரைக்கும் வீட்டுக்கு மேலே விழுந்துடும். அப்போ தென்னம்பிள்ளையே சொல்லுவாங்க மேலோட ஓலையை வெட்டக்கூடாதுன்னு சொல்லி. ஆனால் அப்படி இருந்து நான் வெட்ட வேண்டியதான் கிடக்கு. காரணம் என்ன சொன்னால் இங்கே வெயிட் கூட கூட தென்னை வந்து வளையுது, வளைஞ்சு வீட்டுக்கு மேலே வர மாதிரி வந்துடும். மற்றது ஒரு வாகனங்களோ ஒரு கொண்டு போகிறண்டா கூடி இடைஞ்சல் வளர்ந்து வேற வேறு இதுக்கெல்லாம் கொண்டு போக இயலாது. அப்போ அதனடியால் இப்போ நான் இதுன்ற வெயிட்டை குறைக்க போகிறேன். அதாவது வந்து வெயிட்டை குறைக்க போகிறேன்டா அம்மாள் மேலேயும் கரண்ட் வேர் ஓலையத்தான். ஓ ஓ ஓ மேலே கரண்ட் வேர். நான் சொன்னேன் தானே கொஞ்சம் பாரதூரமான வேலான்ட்டு வெட்டி விட்டணும் கரண்ட் வேறு. முக்குத்தனமான வேலையெல்லாம் செய்யக்கூடாது. இப்படி எல்லாத்தையும் இந்தியாவில் ஒன்று ஒன்றா வெட்டி போட்டுட்டேன்டா ஃபுல் வெயிட் ஏறி கொண்டு இருக்குது இதுக்கு. பதினடியால் ஓ இதை நான் வெட்டிட்டு என்ன செய்யணும்னு சொன்னால் இழுத்து அந்த மரத்தோடு இந்த தென்னையை கட்ட வேணும் நீ அங்கால. அது மட்டும் இல்லை, தண்ணி இருக்கா கீழ் மட்டி எல்லாத்தையும் இவங்க இழுத்து ஓகே தென்னையை க்ளீன் பண்ணி விடணும். காஞ்சாத்தான் பெரும் போல நிற்கிறப்ப அந்தந்த வேலையிலே அந்தந்த நேரம் செய்திடணும். என்ன ஓகே, அதே மாதிரி இங்கே வெயிட் ஏறுற அளவுக்கு விடக்கூடாது இன்னைக்கு. அதான் என்ற ஒரு விருப்பம். எல்லாம் கரண்டுங்க. இதை பார்த்துட்டு பேசாதீங்கோ, ஆனால் ஒன்றும் செய்யலாது. அப்புறம் நாளைக்கு தான் வெட்டாமல் விட்டால் சிக்கலாயிரும். அப்போ அதனடியால் தான் இதை வந்து இப்போ ஃபுல்லாக வெட்டுறேன். அது மட்டும் இல்லை, இஞ்சால தென்னையை க்ளீன் பண்ண முடிஞ்சு வரும். இந்த மட்டை எல்லாத்தையும் இழுத்து வெட்டி ஒரு தென்னம்பிள்ளை மாதிரி அப்படியே இந்த வேலையில் இதை நாங்கள் ஃபுல்லாக இருக்கா கொஞ்சம் துப்புரவாக்கி போட்டு பார்ப்போம். சரி, பார்த்துட்டு எழுந்தா தென்னையும் வந்து ஒரு மாதிரி உரிச்சு உரிச்சு எடுத்தாச்சு. அதே மாதிரி இந்த மட்டையும் கொஞ்சம் இங்கே உடங்கான தான் வெட்ட வேணும். காண அதிகண்ட இழுத்து கட்ட வேணும் தென்னையை. அடியிலேருந்து பார்த்தீங்கன்னா விளங்கும் எப்படி இருக்குன்ட்டு. ரைட், இவ்வளோதான் இந்த தென்னைக்குரிய வேலை. இந்தா என்ன மாதிரி க்ளீன் பண்ணி கிடக்கணும். இப்படி பார்த்தீங்கன்னா விளங்கும். நான் சொன்ன மாதிரியே இந்த அடியிலேருந்து இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தென்னை இப்படி இருந்து இப்படி படுத்த மாதிரி போய் கொண்டிருக்கு. அப்போ அதனடியால் தான் இது எல்லாத்தையுமே வந்து நான் இப்போ உரிச்சு விட்டேன் நான். மற்றது வீட்டுக்கு முன்னாலேயும் இருக்க ஒரு நீட்டிலாம் கிடக்கு. அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இனி இந்த ஓலையில் இதெல்லாம் வெட்டியாச்சு. இனி வந்து வெளியில் வந்து எங்களை கொஞ்சம் புல்லுகள் கொஞ்சம் சிறாக கிடக்கு, அதையும் காட்டுற பாருங்க. அப்போ இன்றைய நாள் வந்து வீட்டை நின்றும் செய்கிற வேலை வந்து இதுதான். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், இந்தியாவில் வந்து ஃபுல்லாக புல் வளர்ந்துட்டுது இதில் அந்த மதல் சைட்டோட. அப்போ இது எல்லாத்தையும் வந்து நான் வந்து ஃபுல்லாக சிராய்க்கணும். முள் மரங்கள்லேருந்து எல்லாம் வளர்ந்துட்டு ஃபுல்லாக சிராய்ச்சி எடுத்து விட்டு சிராய்ச்சி விட தான் நீட்டாக. மழை விட்டுட்டு தானே, இனி மழை வந்தால் பரவாயில்லை, பார்க்கலாம் பிறகு. அப்போ அதனடியால் இதுலேயும் ஒரு ஓலை அதில் போய் என்னை வெட்டி வெட்டி கஞ்சல் போடுவேன்ட்டு.
கண்டா சாட் போட்டேன் எல்லாத்தையும் முடிச்சிடணும். இதே இப்படி தான் வளர வளர கொஞ்சம் கொஞ்சம் உரிச்சு விட்டேன் நான். தென்னை இருந்ததுக்கும் இப்போ இப்படி இருக்குது. கண்டிப்பாக தென்னை மாதிரி இருக்குது பார்க்க. இப்போ தான் தென்னை மாதிரி கிடக்கு பார்க்க. இதுலேயும் ஒரு தென்னை நிற்கிது என்ற மாதிரி ஒரு இதாக இருக்குது. இனி என்ன செய்யணும்டா, இவ்வளோத்தையும் அள்ளி கொண்டு போய் நான் அதில் கொட்ட வேணும். அதில் கொட்டினா தான் இந்த இடம் ஒரு துப்புரவாகும். அப்புறம் அதேமாதிரி அதில் வெட்டின நித்தியலியானி அதெல்லாம் அள்ள வேணும். இப்போ உங்களோட வீடுகள்லேயும் வந்து சில சில வெளிநாட்டில் இருக்கிறவங்க வந்து யோசிப்பாங்க என்னண்டு, எங்களோட வீட்டிலேயும் எல்லாம் வாங்கி விட காணிக்கெல்லாம் பத்தியாக கிடக்குது, யார் துப்புரவாக்குவாங்க யார் செய்வாங்கன்றது மாதிரி நிறைய பேர் நிறைய யோசனைகளோடு கண்டிப்பாக இருப்பாங்க. என்ன செய்கிறது, ஆக்களை அதை செய்யத்தானே வேணும். சில செய்ய போனாலும் ஒழுங்காக செய்கிறாங்களா இல்லையாண்டு ஒரு கேள்வி வரும். என்னதான் இருந்தாலும் தாங்கள் தாங்கள் நின்று தாங்கள் செய்கிற மாதிரி ஒரு வேலை வராதுன்னு எப்படி தான் இருந்தாலும் அப்படி இல்லாட்டி அப்படி ஒரு ஆட்கள் வந்து அமைய வேணும். ஓகே, அப்போ இதை எல்லாத்தையும் நான் அள்ளி ஒண்டா போட்டு குமிச்சிட்டு அடுத்த இடம் செய்யறதை பார்ப்போம். இப்போ தான் அடியிலேருந்து தென்னை மாதிரி வந்துட்டுது. இனி அப்படியே இந்த பக்கம் இதே முறுக்கா இதே மாதிரி கொஞ்சம் காஞ்சி இழுத்து விட்டோம்னு சொன்னால் வந்துடும். அப்புறம் இதை அப்படியே இழுத்து இந்த இழுத்து அந்த குத்தியோட கட்டணும். கட்டினா கொஞ்சம் நிமிர பார்ப்பார். இனி அதெல்லாம் செய்யறதுக்கு முன்னே இனி வந்து இதில் அப்படியே நீ இதில் அள்ளி கொண்டு போய் போடணும். அப்படியே நாங்கள் பஞ்சு என்று விட்டுட்டு இருந்தோம்டா எங்களோட வீட்டு எங்களோட வேலையை யார் செய்கிறது, ஒருவரும் செய்யலாம். அப்போ நாங்கள் தான் செய்யணும். இது இல்லை, இந்த பின்னேரம் மட்டும் இங்கே இதுதான் வேலையாக இருக்குன்னு எல்லாம் துப்புரவாக்கி நான் அங்கால வந்து கடை வேலை வந்துடும். வெள்ளி ஒரு தைப்பு வந்துச்சுன்னு சொன்னால் அங்கால இனி வேலை தை மாதம் அளவில் தொழிலுக்கு இறங்க வழுக்கிடுவாங்க. புதுசு புதுசாக இறங்குறாக்கெல்லாம் இறங்குவாங்க. அப்போ அந்த கேப்புக்கு வேலை செய்ய வேண்டியா வரும். அப்போ எல்லாத்தையும் கவர் பண்ண வேணும். கவர் பண்ணணும்டா கொஞ்சம் கஷ்டம் தானே. இப்போ கூட அது நாங்கள் வண்டியில் அள்ளி ஏற்றி கொண்டு உருட்டி கொண்டு போடணும். அதில் எனக்கு ஒரு வேலை செஞ்சால் அந்த வேலை திருப்தியாக இருக்கணும், இல்லாட்டி அது சரி வராது. இப்போதான் ஒரு வேலை, இந்த வேலை முடிஞ்சுது. இது செய்த மாதிரி கிடக்கு. இது தேவையண்டா வந்து எடுங்க, உங்களுக்கு யாரும் புறவுக்கு எரிக்க தேவையண்டா அங்கே வீட்டு தான் போகணும்.
சரி, எனக்கு தென்னோல் எல்லாம் அந்த வட்டின வடலி அதெல்லாம் அள்ளி கொண்டு போட்டுட்டு அந்த மரத்தின் எல்லாம் அள்ளி போட்டு பார்ப்போம். சரி, இப்போ நான் அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் மோனிகாவே மேய்த்தி கொண்டு எந்த கராச்சியில் வந்து நிற்கிறேன். இந்த சாவியன் காட்டுன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து 24ஆம் நம்பர் சாவி வேணும் எனக்கு. 24ம், அதாவது வந்து அப்படியே 10ஆம் நம்பர் சாவியும், மற்றது வந்து 12ஆம் நம்பர் சாவியும், அப்படியே இதில் 19ஆம் நம்பர் சாவி எங்கே இருக்குது? ஓகே, இந்த இருக்குது. 19ஆம் நம்பர் சாவியும் இப்படி எடுத்துக்கொண்டு நான் இனி எங்கே போகணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வீட்டை போக வேணும். வீட்டை போயிட்டு காட்டுறேன். அதே மாதிரி இதில் டீ பாக்ஸும் எடுக்க வேணும். ரெண்டு, அதாவது வந்து 10ஆம் நம்பர் டீ பாக்ஸில் கொழி கிடக்கு. 10, 8ஆம் நம்பர் டீ பாக்ஸும் எங்களுக்கு வேணும். இந்தா அப்படியே கராச்சி பாருங்கோ. அப்படியே வந்து என்ன சொல்கிறது, இப்போ நல்லா வரையில் தானே அப்படி இருக்குது. வெளியில் தான் மோனிகா என்னை பார்த்து கொண்டு நிற்கிறா. நானும் மோனிகாவும் தான் வந்தேன். நாங்கள் அப்படியே நீ சாவியை கொண்டு பக்கா வச்சுட்டு வீட்டை போயிட்டு என்ன செய்ய போகிறோம் சாவியை கொண்டு என்ன மோனிகா பக்கத்துரா. ஓகே, துரா மோனிகா பக்கா.
ஓகே.
இந்த பாருங்க, இப்போ மோனிகா வந்து பக்கா துறந்து கொண்டு நிற்கிறா. துறவுது இல்லையோ?
விட்டுட்டு.
ஓகே, இந்தா என் சாவியை வச்சுட்டு வீட்டை போக போகிறோம். பாப்போம்.
சரி, இப்போ வந்து நான் என்னன்னா அப்பா கடை கூட்டி போய் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இப்போ அப்பா கராச்சிக்கு போய் என்னன்னா கராச்சிக்கு வந்து சாமானம் எடுத்தவன் அதையும் எடுத்துட்டு இதுக்கு என்ன பெயர்?
இதுக்கு பேர் டீ பாக்ஸ்.
Tea box.
இந்த சாவி இதில் இது வேலையை கலட்டணும் முடியல.
19வது.
அது
இது 12வது சாவி, இது 10வது சாவி, இது வந்து 24.
19. 19. 19 24.
அவ்வளோதான்.
ரைட்.
இல்லை, இன்னொன்று இருக்கு.
இல்லை, அது இது. சரி, அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலை செஞ்சோன்னு நான் வேலை செஞ்சுட்டு அப்படியே வந்து மோனிகா மேத்தி போட்டு இந்த மோட்டர் சைக்கிள் வந்து இந்த ஓட இல்லாத சூழ்நிலையில் இருக்குது. இப்போ நாள் ஆயிட்டுது. இப்போ நான் சரமீண்ட மோட்டர் சைக்கிளை தான் ஓடிக்கொண்டு திரியிறேன்னா அப்போ அதனடியால் மோனிகா மேத்திட்டு போய் சாவியை வாங்கணும். இந்த இரண்டு எடுத்து சரி அஞ்சு அப்படி சாவியும் எடுத்து கொண்டு வந்து நாங்கள் இங்கே வீட்டை வச்சு தான் செய்ய போகிறோம்.
6 மணி ஆகும்.
ஓ, அதே உங்களுக்கு என்ன பிள்ளை என்னன்றதை வந்து செய்கிறேன். ஏன்னா நாளைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை விட்டால் ஒன்றுமே செய்யல. அது ஏன்டா இப்போ மோட்டர் சைக்கிள் வந்து ஒரு சாமான் ஒன்று கண்டிப்பாக வாங்க வேண்டியா வரும். என்ன மோனிகா?
ம்.
அப்போ நாளைக்கு வந்து வாங்கிடலாம் போயிடும். அப்போ அதனடியால் இப்போ கலட்டி போட்டு அது நெல்லியடி தான் போய் வாங்கணும், இங்கே விட இருக்காது. அப்போ இந்த மோட்டர் சைக்கிளை கலட்டிட்டு இனி இப்போ கம்சியாவும் வந்து ஏற்ற போகணும் டியூஷனுக்கு. ஏற்றி கொண்டு வந்து விட்டுட்டு தான் இனி இந்த மோட்டர் சைக்கிள் வேலையும் செய்தால் தான் நான் நாளையிலேருந்து அதை ஓடி திரியலாம். அதை இப்போ உங்களுக்கு உதாரணத்துக்கு நான் ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன். ஸ்டார்ட் எல்லாம் பிரச்சனை இல்லை, என்ன பிள்ளையில் நிற்கிது, இந்த மோட்டர் சைக்கிள் எப்படி நிற்கிறேன் காட்டுறேன் பாருங்க. பாருங்க, இப்போ இதான் வந்து மோட்டர் சைக்கிள். இப்போ இது வந்து என்னன்னு சொல்கிறது, இப்போ ஸ்டார்ட் பண்ணினா ஸ்டார்ட் எல்லாம் வரும். கன்னடத்துல எல்லாம் வெடிச்சு தான் போடுது, மக்காடு வளைஞ்சு இதுக்கெல்லாம் உயில் வருது. ஸோ இது இப்போ இதெல்லாம் ஹேண்டில் ரிங்ஸ் எல்லாம் மாற்றணும். ஓடி காட்டும் பாருங்க. இப்போ கியர் ஸ்டார்ட் போட்டு கியர் சத்தம் கேட்குதா உங்களுக்கு? இதுதான் இதுக்குரிய பிள்ளை. அப்போ இது என்ன பிள்ளையா இருக்கும்? குடும்ப பாடுது. இது இப்படி ஓடிக்கொண்டு போனால் ரோட்டால் போகிறாக்கள் முழு பேருமே என்ன தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்போ அதனடியால் தான் நான் வந்து டக்குன்னு யோசிச்சுட்டு ஒன்றுமே செய்ய இயலாது. பார்த்துட்டு ஒரு சாமானை வாங்கி வந்து ரெண்டு நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை உட்காந்து செய்யலாம். அப்போ இது குட்டி வீல் வந்து பழுதா போயிட்டு, செயின் வீல் பழுதா போயிட்டு தான். அப்போ அதனடியால் இப்போ நான் முக்கியமாக குட்டி வீல்லாம் பழுது. ஏண்டா ஒரு கொஞ்சம் மாதம் பண்ணாலும் ஓடும். குட்டி வீலை தனியாக மாற்றி விட்டா குட்டி வீல் வந்து இதுக்கு தான் பெறும். இதுதான் குட்டி வீல் வரும். இது உண்மையிலேயே மாத்திரன்னு சொன்னால் இப்போ இது மெக்கானிக் சைஸ் போடுற கட்டத்துக்கு வந்துட்டு சைக்கிள். என்றால் நாங்களே செய்கிறபடியால் அந்த ஒன்றண்டா செஞ்சு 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 கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறேன். இந்த இதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் விளங்கும். இந்த முடியெல்லாம் பழுக்கையாக போயிட்டுது. இதுக்கு 10ஆம் நம்பர் ராணி வரும். அப்போ இதை நாங்கள் கேரளா அணிக்கு கேரளா இதுக்கான இந்த சரக்கு கரக் கரக்கு உங்களுக்கு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி போட்டு எடுத்து காட்டுறேன் பாருங்க. பாருங்க எப்படி சரக்கு சுத்தம்.
ஓ
அது கீழே கீழே நிற்க சத்தம் மேலே இந்த சரக்கு மேலே கீழே நிற்க எடுக்கீங்க.
ஆமா.
இல்லை, வீலுக்குள்ள வந்து ஒரு சத்தம் கொண்டு வரும் பாருங்க. வீல் தனியாக சுத்துது. அப்போ அவ்வளோ தூரத்துக்கு அந்த வீல் வந்து மொட்டையாக போயிட்டுது. அப்போ அதனுடைய நாங்கள் இனி அந்த வீலையும் வந்து கலட்ட வேணும். செயினில் இருந்து ஃப்ரீயாக சுற்றுது. நான் இது சாம்பிள் கொண்டு போனால் தான் இதை இதே மாதிரி வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். கட்டை ஆணி தான் பெறும். நடுவில் செயின் லோக்.
இது வந்து நானே எல்லாம் செய்து கொள்கிறபடியால் இந்த செலவில்லை.
எங்க பாப்போம்.
இது வந்து குட்டி வீல்.
இதுதான் அந்த மில் சங்கல்.
இந்த வேறங்க இப்படி இருக்குன்ட்டு.
அங்க ஓ உடைஞ்சிட்டு வாய் பக்கம்.
இதுதான் இப்போ கொண்டு போய் வாங்க வேணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் வாய்ப்பக்கம் உடைஞ்சிட்டான் மோனிகா. இது வந்து வாய்ப்பக்கம் முடியல, இப்படி வழக்கியாக தேஞ்சிட்டு. அப்போ இதையும் வந்து நான் வந்து வாங்கி கொண்டு வந்து ஏய் நல்லா பின்னுக்கு முன்னுக்கு
அதனால வடியா இருக்கு.
பின்னுக்கு.
காலெல்லாம் தெரியும்.
அப்போ இதையும் வந்து நான் வாங்கி கொண்டு வந்து தான் பூட்டலாம். அப்போ இதனடியால் தான் இது கொஞ்சம் ஓடாமல் நிற்கிது. அதே மாதிரி இங்கே சொக்கஞ்சோவர் வந்து ஆயில் சீல் போனால் தான் இந்த இது கீழே ஆயில் சீல், இந்த ஆயில் சீல் போனபடியால் தான் இந்த ஆயில் வந்து வந்து கொண்டு இருக்குது இதால்.
எங்க
அப்போ இதுவும் வந்து மாற்ற பொதுவாகவே இந்த மாவட்ட சைக்கிள் வந்து ஃபுல் டேமேஜ் ஆகிட்டுது. அதே மாதிரி கேண்டில் ரிங்ஸ் இந்த இதுக்குள்ள கேண்டில் வந்து சரி நான் சடக் படக்கண்டு அடிக்குது ஓடையில் ஓடைக்க. அப்போ அதனடியால் தான் நான் ஏற்கனவே கஞ்சி இந்த மக்காடை ஒட்டி விட்டேன். நான் இந்த மக்காடெல்லாம் உடைஞ்சிட்டு இப்போ ஒட்டி விட்டபடியால் கேண்டில் ரிங்ஸ் அடிக்கிறபடியால் உண்மையிலேயே இங்கே செய்கிறதுக்கு நாங்கள் இறுக்கி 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 தான் கொண்டு ஓடி திரிகிறது கேண்டில். இப்போ வந்து சாமான் எல்லாம் மாத்திர இடத்துக்கு வந்துட்டு, அதாவது வந்து மாற்றினா தான் சரியாக வரும். இப்போ மாத்திரன்னு சொன்னால் இப்போ சீட் கவர்லாம் அடித்து கிடிச்சு கொஞ்சம் சைக்கிளை கொஞ்சம் நீட்டாக செய்ய வேணும். இந்த கவலையெல்லாம் தெரியும். ஒரு ஆள் வந்து இந்த வாகனத்தால் இடித்து இதுக்கு வந்து சாமான் எடுக்கிறது வந்து சரியான குறைவு.
அங்க இதெல்லாம் டிச்சு இருக்குது.
இப்போ வந்து பார்த்தா தெரியாது. அப்படி நான் வந்து ஒட்டி பெயிண்ட் அடித்து வச்சிருக்கிறேன். உங்களுக்கு வீடியோவில் பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். ஒட்டி ஃபுல்லாக பெயிண்ட் அடித்து வச்சுருக்கேன். அதே மாதிரி இப்போ இதை போய் நான் இனி நெல்லியடியில் போய் வாங்கி கொண்டு வரணும். வாங்கி கொண்டு வந்து தான் இதை வந்து பூட்டக்கூடிய மாதிரி இருக்கும்.
எப்போ வாங்குவீங்க?
இப்போ போக போகிறேன். ஓகே, அப்போ இதை வந்து அங்கே போயிட்டு வாங்கி கொண்டு வந்துட்டு இனிமேல் பூட்டிட்டு உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் இதை. ஓகே, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ நெல்லியடி சிக்னலுக்கிட்ட, அதாவது நெல்லியடி சிக்னலுக்கிட்ட வந்துட்டோம் இது வாங்குறதுக்காக.
குட்டி தான் கஷ்டம். செட்டாக இருக்கணும் அப்படியே.
செட்டாக எடுக்க வசதி இல்லை.
ஓகே, அப்படி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தான் கம்சியா வந்து ஏற்றி கொண்டு போகிறோம். 6 மணிக்கு வந்து டியூஷன் போய்டும். அதாவது வந்து இப்போ 6:15 ஆயிட்டுது. இந்தா இப்போ மோனிகா வந்து முன்னுக்கு, இப்போ கம்சியா விண்ணை ஹெல்மெட் போட்டு இருக்கிறா. என்ன சொல்றது, இப்படியே போயிட்டு இல்லை லேட் ஆயிட்டுது. சரி, 6:30 ஆயிட்டுது நேரம். நான் அங்கே சாமான் கிடக்குதோ இல்லையோண்டு ஒரு மாதிரி தேடி தேடி அவர் கொத்த எடுத்து தந்துட்டார். அதனடியால் சந்தோஷம். அந்த வகையில் இந்தா உங்களுக்கு அதை நான் காட்டுறேன் பாருங்க. இதுதான். இது கொஞ்சம் குறிப்பிட்ட காலத்தில் தேஞ்சிடும். இதில் அந்த இதுக்குள்ள வர நட ஓட்டை வந்து சிலது வந்து வித்தியாசப்படும். அவள் போனோடனே சொல்லிவிட்டு சில இல்லையடான்ட்டு. அப்போ எனக்கு ஒரு மாதிரி போயிட்டு என்ன செய்கிறேன்ட்டு. இந்த எவ்வளோ தேஞ்சிருக்கண்டு பாருங்க, இதுக்கும் இதுக்கும் வித்தியாசம். இந்த பாருங்க, இப்படி எவ்வளோ தேஞ்சிருக்கண்டு. இந்த இப்படி இருக்க வேண்டியது இப்படி இருக்கண்டா இவ்வளோ தெய்வம் இருக்குது முழங்கு தானே. ஏன்னா இதை விடாக்காண்டி இதுக்கு உதவி கொழுவுறான். உண்மையிலே இதை வந்து போன நேரம் வந்து செட்டியாக மட்டு மட்டா போயிட்டுது. செட்டியான மட்டு மட்டு குறிப்பிட்ட நேரத்துக்கு ஏன்னு சொன்னால் இந்த அக்கா வந்து வேறு டியூஷனுக்கு தான் மாற்றினாங்க கம்சியாவை. அப்போ அதனடியால் வேலையை போய் ஏற்றவும் போகணும். அதனடியால் என்ன செய்யறது, ஒன்றும் செய்யலை. அதை விட்டா போல நாளை ஞாயிற்றுக்கிழமை ஒன்றுமே செய்யலாமல் போயிடும். அப்போ கண்டிப்பாக செய்தியாக வேணுமென்றதுக்காக விளாண்டு பாருங்க. இனி வந்து இது இவ்வளவு நேரம் ஆகிட்டுது, இருந்துட்டுது. அப்படியே நீந்தா இதுக்கு டக்குன்னு கொழுவுறான் பேர். இப்போ நீ கையை வச்சுலாம் கொழுவலாம். ஆனால் சிலது இப்போ பெருசாக இருக்கிறபடியா அங்கே இழக்க வேண்டிய வரும். கம்சி இந்த பக்கம் கொழுவுற
எனக்கு தெரியும்.
தெரிஞ்சிருக்கணும் இல்லைன்னு வெளுத்து பக்கம் முன்னுக்கு நிற்கணும் கம்சி. அவர் என்னென்ன பொஸ்ஸா செட்டாக மாற்றிடணும் ஒன்றுட்டார். ரைட், சரி கம்சி படிஞ்சிட்டு வரீங்க. இனிதான் லொக். இது வந்து வெளியில் வர விடாமல் இருக்கிற லொக். இப்படியே கிட்ட போடும். அப்படியே நீ இந்த நெட்டை வச்சு கவனம் பூட்டே கவனமாக இருக்கணும். வேறு ரெட்டை பூட்டினா ஒன்றும் செய்யலாது. அப்புறம் வீல் தான் மாற்ற வேண்டியா வரும். அப்போ அதனடியால் ரெண்டாணியும். ஆனால் எனக்கு என்ன வேலை செஞ்சாலும் சரியாக முடிச்சிடணும். இப்போ கழுவாமல் செய்கிறேனே, நாளை சேவிஸை போடுவோம்னு பார்க்குறேன். அதனடியால் இப்போ பூட்டி விட்டால் தான் சரி. இந்தா ஒரு அளவு இருக்கணும், இல்லை உடஞ்சும் போடுமே ஆணி. ரைட், இனி இந்த கேஸை தூக்கி அப்படியே ஒரு அமத் இருக்குல்ல.
என்னடா இதுதான் இப்போ செயின் டைட் பண்ணணும். இது பாருங்க, நான் அவசரத்தில் 8ஆம் நம்பர் ஆணிக்கு 10ஆம் நம்பரை போட்டு பூட்டி கொண்டிருக்கிறேன். அதுக்கு தான் அந்த சாவி கணக்கை கொண்டு வந்தேன். என்ன இது செயின் கவர் வந்து பிளாஸ்டிக் கேஸ். செயின் நல்லா தொஞ்சி இருந்துச்சுன்னா கேஸை பிச்சு போடும், பிளாஸ்டிக் கேஸான. இந்த கீழே செயின் வந்து இதுக்குள்ளால தொஞ்சிருக்கும். அப்போ இதே நாங்கள் நீங்கள் இழக்க வேண்டியா வரும். ஓகே, அப்போ வந்து பார்த்துட்டு பேர் இன்றைய நாள் வேலை வந்து இப்படியே தான் போயிட்டு செய்துன்னு இருக்கவே இல்லாமல் வந்து இருந்துட்டுது. அதை விட்டு இடையில வந்து நான் இடத்துக்கு வெளியிலையும் போய் வந்தேன். நான் அம்மாக்கள் விட்டடிக்கும் கோல் பண்ணும் பொழுது அம்மா விட்டே மற்றது என் கராச்சிக்கும் இடையே போய் வந்தேன். ரொம்ப ஒரு ஆளுக்கு ஒரு சாமான் எடுத்து கொடுக்கணுமென்றபடியால் இப்படியே வீட்டோட நின்று நின்று வீட்டில் நின்றாலும் என்னென்னு சொல்கிறேன், இப்போ நின்றாலுமே பொழுது போகிறது தெரியாது. அப்படியே வந்து ஒரே வேலையாக தான் உண்மையிலேயே வந்து போய்கொண்டிருக்கும். ஒவ்வொன்றுமே வந்து நாளாந்தான் செய்ய இப்போ என்ன இருந்தாலும் நின்று செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே இங்கே வந்து செய்கிறது எல்லாத்தையுமே செய்ய வேண்டியது துப்புரவாக்குறது அது இது எல்லாத்தையும் நிற்கிற டைமில் செஞ்சிடணும். அப்புறம் நாளைக்கு நான் இல்லையேண்டா அவன் செய்யலை, ஒரு தரம் செய்கிற காக்களும் இல்லை தானே. அப்போ அதனடியால் தான் இந்த லீவு கிடைக்கிற டைமுக்கு எல்லாத்தையும் செய்ய வேணும். அது மட்டும் இல்லை, கடையிலையும் வந்து இப்படி சொல்கிறேன்னு வேலையும் பெரிய அளவில் கிடைக்கணும் கிடைக்கணும். என்ன அடிக்கடி இருட்டு வருது, அடிக்கடி வெளிச்சம் வருது. இந்த பியல் மேலே வேறுங்க லைட் கிடக்கு. இது வந்து சோலார் லைட் கிட்ட ஆள் சென்சர், அது ஆக்கள் போனால் தான் எரியும். அப்போ அதனடியால் டக்குனு குறிப்பிட்ட இதில் வந்து நிற்கிது லைட். சரி, அப்போ வந்து பார்த்துருப்பீங்க. ஆனால் வீடியோ வந்து நான் வந்து முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ வந்து இந்த கருத்துக்கள் அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு புதிய வீடியோ சந்திப்போம். பாய். என்ன வேலை செஞ்சு களைச்சதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐசோக், அதாவது வந்து கம்சியா கொண்டு இன கொண்டு சர்மி கொண்டு மோனிகா வந்து டியூஷனுக்கு போயிட்டா. அப்போ அதனடியால்
மணிக்கா வந்து கேட்டா
மோனிகா வந்து கேட்டால் கொடுக்குறக்கு இல்லை, பெண்டியை தந்துடணும்.
அவளை அழிச்சு குடிக்க மாட்டாள்.
குடிக்க மாட்டாள். அப்போ நீங்கள் குடிங்க. உண்டு. ஓகே, மூன்று வாய் நான் இப்போ இதை குடிச்சு போட்டு திரும்ப வேலை துவங்கும். எனக்கு சனிக்கிழமை தானே, அப்போ அதனடியால் இவங்க நின்று நான்லாம் இது விரும்பி கேட்குறேன். வழுதால் வீட்டடியால் ஃபோனோடியால் கேட்டடியாக வாங்கி கொடுத்தேன் நான். ஓகே, இப்போ இங்கே இங்கே ஐஸ் சோக்கை பாருங்க. இங்கே ஐஸ் சோக்கை காட்டுறேன். வீடு வழக்கு கொண்டு வர ஐஸ் சோக் இப்படி தான் இருக்கு. அதுவும் குடிக்காத புல் கொக்கோ.
உள்ள கொடிங்க.
அம்மா பல்லெல்லாம் குசு. ஓகே.